புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே சிலட்டூரில் பொன்னம்பலநாதர் கோவிலில் கும்பாபிஷேகம் விரைவில் நடைபெற திருவாசகம் முற்றோதுதல் நடந்தது. அறந்தாங்கி அருகே சிலட்டூரில் பழமையான பொன்னம்பலநாதர் கோவில் உள்ளது. இக்கோவில் பதிமூன்றாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோவிலாகும். இக்கோவிலில் பொன்னம்பலநாதர், சவுந்தரநாயகி, விநாயகர், முருகர், பைரவர் ஆகிய தெய்வங்கள் அருள் பாலித்து வருகின்றன. இக்கோவிலில் உள்ள அம்பாளை நாகவல்லி பூ சாற்றி வழிபட நாகதோஷம் நீங்கும் திருத்தலமாகும். மேலும் இங்குள்ள சிவனை வழிபட்டால் தில்லையில் உள்ள சிவனை தரிசித்த பலன் கிடைக்கக்கூடிய இக்கோவிலில் தற்போது திருப்பணி முழு வீச்சில் நடைபெறும் நிலையில் கும்பாபிஷேகம் தங்கு தடையின்றி விரைந்து நடைபெற சிலட்டூர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா அறக்கட்டளை சார்பில் திருவாசகம் முற்றோதுதல் விழா நடந்தது. இதில் சிலட்டூர், அறந்தாங்கி, நெய்வேலி, ஆலங்குடி, புதுக்கோட்டை, மீமிசல் ஆகிய ஊர்களைச் சேர்ந்த சிவத்தொண்டர்கள் கலந்து கொண்டு திருவாசகம் படித்து விரைவில் கும்பாபிஷேகம் நடைபெற பொன்னம்பலநாதனை வேண்டி பிரார்த்தனை செய்தனர். விழா ஏற்பாடுகளை ராமகிருஷ்ணா அறக்கட்டளை நிர்வாகிகள் சிறப்பாக செய்தனர்.